எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் தண்டியடிகள் நாயனார். தண்டியடிகள் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் திருவாரூரில் பிறந்த பெரும் பேருடையவர். இவர் இறைவன் திருவடிகளை மனத்துள் கொண்டு நோக்கும் அகநோக்கு ஒன்றே போதும் என்ற கருத்தினை வலியுறுத்துவது போன்று பிறக்கும் பொழுதே பார்வை புலனை இழந்திருந்தார். தண்டியடிகள் நாயனார் திருவாரூர் தியாகராஜ பெருமான் திருக்கோயிலில் உள்ள தேவாசிரியன் மண்டபத்திற்குள் சென்று அடியார்களை வணங்கிவிட்டு இறைவன் முன் வலம் வந்து நமச்சிவாயத்தின் அன்புடையவராய் திருத்தொண்டுகள் அனைத்தையும் செய்து வந்தார். ஆரூர் திருக்கோயிலின் மேற்புறத்திலுள்ள திருக்குளத்திற்கு பக்கத்தில் எல்லா இடத்திலும் சமணர்களின் இருப்பிடம் பெருகி குளத்தின் பகுதி குறைவடைந்து கொண்டே வந்தது. இதனை அறிந்த தண்டியடிகள் திருக்குளத்தை முன்பு இருந்தது போல பெருகத் தோண்ட எண்ணினார். அதனால் குளத்தில் இறங்கி மண்ணை வெட்டி எடுத்து கயிற்றை பற்றி கொண்டு ஏறி கரையிலே போட்டு வந்தார். இவ்வாறு நாள்தோறும் தண்டியடிகள் குளத்தினை தோண்டுவதைக் கண்ட சமணர்கள் பொறாமை கொண்டு அவரிடம், மண்ணை தோண்டினால் சிற்றுயிர்கள் இறந்துவிடும், பின்னர் வருந்த வேண்டாம் என்று கூற, இதனை கேட்ட தண்டியடிகள், திருவில்லாதவர்களே, இந்த சிவத்தொண்டின் பெருமை உங்களுக்கு தெரிய வருமோ என்று கூற, சமணர்கள் அவரை நோக்கி, சிந்தித்து இந்த அறத்தினை கேளாத நீ செவியும் இழந்தனையோ என்று இகழ்ந்துரைத்தனர். அதற்கு தண்டியடிகள், மந்த உணர்வும் விழிக்குருடும் கேளாச் செவியும் உமக்கே உள்ளன. நான் சிவனுடைய திருவடிகளை அல்லாது வேறு காணேன். அதனை அறிவதற்கு நீங்கள் யார்? உங்கள் கண்கள் குருடாகி இந்த உலகத்தை காண யான் கண் பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். இதனை கேட்ட சமணர்கள், நீ உன் தெய்வத்தின் அருளால் கண் பார்வையை பெற்றால் நாங்கள் இந்த ஊரில் இருக்க மாட்டோம் என்று சொல்லி அவருடைய கையில் இருந்த மண்வெட்டியை பிடுங்கி எறிந்து விடுகின்றனர். உடனே தண்டியடிகள் ஆரூர் பெருமான் முன் சென்று, ஐயனே, இன்று சமணர்களால் அவமதிக்கப்பட்டு வருந்தினேன்.
இந்த வருத்தத்தை தீர்த்தருள வேண்டும் என முறையிட்டு தமது மடத்திற்கு சென்று விடுகிறார். இன்று பணி செய்ய முடியவில்லையே என்ற வருத்தத்துடன் அழுது கொண்டே உறங்கி விடுகிறார். அன்று இரவு ஆரூர் பெருமான் அவரது கனவில் தோன்றி, தண்டியடிகளே, உன் மனக்கவலையை நீக்குக, உன் கண்கள் காணவும் சமணர்கள் கண்கள் மறையுமாறும் செய்கின்றோம் என்று அருளிச் செய்து, சோழ மன்னனின் கனவில் தோன்றி, தண்டி என்பவன் நமக்கு குளம் தோண்ட அதற்கு சமணர்கள் இடையூறு விளைவித்தனர். நீ அவனிடத்திலே சென்று அவன் கருத்தை முடிப்பாயாக என்று இறைவன் பணித்து மறைந்தருளினார். வேந்தன் உடனே விழித்தெழுந்து இறைவன் திருவருளை போற்றி பொழுது புலர்ந்ததும் தண்டியடிகளை அடைந்து அவரிடம் நிகழ்ந்தன எல்லாவற்றையும் சொல்லக் கேட்டு சமணருக்கும் தண்டிக்கும் இடையே நிகழ்ந்த அந்த வழக்கை தீர்ப்பதற்கு எண்ணினான். சமணர்களை அழைத்து அவர்கள் கருத்தை அறிந்து கொண்டான். பின்னர் சமணர்களை அழைத்து கொண்டு தண்டியடியாரையும் வரச் சொல்லி குளக்கரையை அடைந்தான். வேந்தன் தண்டியடியாரை நோக்கி, பெருகும் தவத்தீர், நீர் சிவனருளால் கண் பெறுதலை காட்டுவீராக என்று கூற, இதனை கேட்ட தண்டியடிகளார், தான் சிவனுக்கு பொருந்திய அடியேன் என்றால் இன்று என் கண்கள் ஒளிவிளங்கப் பெற்று சமணர்கள் தங்கள் கண்களை இழப்பார்களாக. அதனால் ஆராய்ந்த மெய்ப்பொருளும் சிவபதமே ஆகும் என்று சொல்லி திருவைந்தெழுத்தை எடுத்தோதி குளத்தில் மூழ்கி கண் ஒளி பெற்று எழுந்தார். அங்கிருந்த சமணர்கள் கண் பார்வை இழந்து வழி தெரியாமல் தடுமாற, பின்னர் சோழ மன்னன் தன் பணியாளர்களை பார்த்து தண்டியடிகளோடு போட்டியிட்ட சமணர்களை திருவாரூரிலிருந்து அகன்று போகும்படி துரத்துவீராக என்று பணிக்கின்றான். கண் பார்வை இழந்த சமணர்கள் அங்கிருந்து ஓட்டமெடுக்க, பின்னர் திருக்குளத்தின் கரைகளை செம்மை பெற கட்டி தண்டியடிகளை வணங்கிச் சென்றான் மன்னன். அகக்கண்ணே அன்றி புறக்கண்ணும் பெற்ற தண்டியடிகள் நாயனார் இறைவனை போற்றி திருவைந்தெழுத்தினை ஓதி திருப்பணிகள் பலவும் புரிந்து திருவாரூர் தியாகராஜ பெருமானின் திருவடி நீழலை அடைந்தார். பங்குனி மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் தண்டியடிகள் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு நாட்டமிகு தண்டிக்கும் மூக்கர்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.